பாடினது உன்னி கிருஷ்ணன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
எப்படி திடீர்னு எப்படி இது ட்ரெண்ட் ஆச்சு?
சார், அந்த கேள்வி நானே தினமும் கேட்டுருக்கேன் சார், என்ன நடக்குது, எப்படி ட்ரெண்ட் ஆச்சுன்னு. ஏன்னா 26 இயர்ஸ் முன்னாடி அதை பாடினது.
ம்.
அண்ட் அப்போது அந்த பாட்டுக்கான அங்கீகாரம் அப்போ கிடச்சிது, பேப்பர்லலாம் போட்டாங்க. பட் மறுபடியும் 26 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு விஷயம் வரும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அது எப்படி ஆச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல.
எங்க பாடின பாட்டு? என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
அப்போ எனக்கு 19 வயசு ஆகுது. சாரக பறவைகள் காலேஜ் ஃபஸ்ட் இயர், ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா, ஓகே, மிடில் ஆஃப் that.
காலேஜ் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ம் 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 ம்.
அப்போ வந்து சாரக பறவைகள் தான் நான் இப்போ பாடிட்டு இருந்தேன். அண்ட் அது வந்து லியோனி ஆதரிக்கும் கூட்டணி அப்படின்னு ஒரு ஷோ நடந்தது தீவுத்திடலில், சென்னை தீவுத்திடலில்.
ஓகே. ஆ
ஸோ அங்கே பண்ண ஷோ தான் அது.
ஆ.
நிறைய பிளேபேக் சிங்கர்ஸ்லாம் அப்போ இருந்தாங்க. ஸோ அதில் பாடினது தான் அந்த பாட்டு தான். அப்போ வந்து trend song. So first song அந்த சாங் தான் பர்ஃபார்ம் பண்ணுவோம் எப்பவுமே ஷோஸில்.
ம். சத்யனுக்கு சொந்த ஊர் எல்லாமே இங்க சென்னை தானா?
நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் பெரம்பூர், சென்னை.
ஆ, பக்கா பக்கா சென்னை பாய் தான்.
ஆமாம், அங்கே தான் சென்ட் மேரி ஸ்கூலில் படித்தேன். சென்னை தான், சென்னை பாய்.
ஆ.